மைக்கிள், என்ன காரியம்டா பண்ணிட்டு இருக்க? நம்ம உயிர் இங்கே ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. நீ ஜாலியாக டூருக்கு போகிற மாதிரி வண்டியை மெதுவாக ஓட்டிகிட்டு இருக்கியாடா. அங்கே பாரா, டைனோசருக்கு என்ன ஸ்பீடாக துரத்திட்டு வருதுன்னு. கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாமா? ஸ்பீடாக ஓட்டி தொலைடா. இல்லைடா அந்த டைனோசர் நம்மளை சிக்கன் 65 நினச்சி கடிச்சு கொதறி டேஸ்ட் பாத்திர போகுது.
மைக்கிள், என்ன சாவூர்லமா போய்க்கிருக்க? சத்தியமாக சொல்கிறடா, இவளை கேவலமாக எவனு வண்டியை ஓட்டவே மாட்டா. தயவு செஞ்சு வண்டியை என்கிட்டாச்சும் கொடுத்துரு. அந்த டைனோசரு நம்மளை எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்குள்ளே நீ இங்கே வண்டியை தழுவிக்கிட்டு இருப்ப போல இருக்குடா. டேய், ஒரு ஊர்லெல்லாம் சின்ன பசங்க டயர் வண்டி ஓட்டுவாங்க, டயர் வண்டியை அது கூட ஸ்பீடாக தான்டா போகும். ஆனால் நீ இப்படி மெதுவாக வேற ஓட்டிக்கிருக்க.
என்னடா சினிமாலெல்லாம் பார்க்குறப்ப டைனோசர் மெதுவாக தான்டா துரத்திட்டு வந்துச்சு. ஹீரோஸ் எல்லாம் ஏன்டா இவ்வளோ மெதுவாக போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ரியல் லைஃப்பில் இங்கே நம்மளும் அந்த மாதிரி தான் போல இருக்குது. எவ்வளோ வேகமாக போனாலும் அந்த டைனோசர் நம்மளை தான் துரத்திட்டு வருது. கண்ட்ரோல் ரூம், கண்ட்ரோல் ரூம், யாருக்காச்சும் கேட்குதா? நாங்கள் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த டைனோசர் எங்களை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. இவன் வேற வண்டியை கோணையா கோணையா ஓட்டிக்கிருக்கானே. அட்டே ஒழுங்கா ஓட்டுறா. அந்த டைனோசர் வேற மாடு மாதிரி டங்கு டங்குன்னு குதிச்சு குதிச்சு ஓடி வருது. யாராச்சும் எங்களை காப்பாத்துங்கோ. டே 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 டேய், கொஞ்சமாச்சும் அமைதியாக இருங்கடா. நானும் ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட்டு வாங்கலாம்னு சொல்லி தான் போய்க்கிருக்கேன். உங்கள் தொல்லை அதுக்கு மேலே இருக்கடா.
அட எவன்லாடா இதுவே சொல்லிக்கிருப்ப? இது ஆட்டோவா இல்லை ஓட்டோவா? இவ்வளோ பெரிய ஓட்டை யாருக்கு எட்டுக்கு போய் டிக்கெட் வாங்குறது?
டேய், படத்துக்கு டிக்கெட் வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அங்கே 1000 பேர் நிற்பான். அவ்வளோ பேர்த்துக்கிட்டே சண்டை போட்டு நான் அந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கணும். நீ சாதாரணமாக சொல்கிற. காய்ஸ், இவனுங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க. ஷார்ட்கட்டில் போகிறேன்னு சொல்லி வண்டியை கவுத்து விட போகிறேன். இந்த வாங்கிக்கோங்கடா.
ஐயா சாமியே, இப்படி இப்படி ஆக்சன் பிளாக்லாம் வேண்டாம், நீ மெதுவாகவே போயிரு, எதுக்கு வம்பு?
அந்த பயம் இருக்குண்டா மாவனே ட்ரவர் உனக்கு. மைக்கில் எப்படி சைலண்டாக வரான்? காய்ஸ், நாங்கள் எப்படி ஜனநாயகன் பயணத்துக்கு டிக்கெட் எடுக்கத்தான் போய்க்கிருக்கோம். அதாவது நம்ம தளபதியோட லாஸ்ட் மூவி நீங்கள் எடுத்துட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கொஞ்சம் எனக்கே ரொம்ப வருத்தமாக தான்ப்பா இருக்குது நம்ம தளபதியோட லாஸ்ட் படம்ன்றதை நினச்சா. சரி, அதெல்லாம் இங்கே இருக்கட்டும். நீங்கள் எடுத்துட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க.
அப்புறம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா வீடியோ ஃபுல்லு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். என்னடா டிக்கெட் வாங்கலான்னு போனேன் பார்த்தா இவனுங்க வாசல்லே இருக்கிறானுங்களே, இருக்கிற 1500 ரூபாயும் பிடுங்கிடுவாங்களோ. சரி சமாளிப்போம். குட் ஈவினிங் சார், என்ன சார் நடு ரோட்ல நிற்கிறீங்கோ?
டேய் தம்பி, ஆட்டோ எடுத்துட்டு பட்ட பகல்ல எங்கடா போய்க்கிருக்க?
மண்டையில் பெயின் பார்க்க போயிட்டுருக்கேன் சார். இந்த சைடு என்ன தேட்டர் மட்டும்தானே இருக்குது, படம் பார்க்க தான் போயிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லை, ஜனநாயகன் பட்டம் தலைவர் பட்டம் வருதுல்ல, அதுக்கு டிக்கெட் வாங்க தான் சார் போய்க்கிருக்கேன். நீங்கள் வழியை மறிக்கலைன்னா நாங்கள் அந்தாண்ட போய் டிக்கெட் வாங்கிடுவோம்.
ஓஹோ, ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட் வாங்க போறீங்களா? சே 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 சே, நம்ம தளபதியோட கடைசி படமாச்சே. எனக்கும் அந்த வருத்தமாக தான் இருக்கு. ஒரு ஃப்ரீ அட்வைஸு, நீ படம் பார்க்குறது தப்பு இல்லை, ஆனால் இன்னைக்கு நாளைக்கு டிக்கெட் உன்னால் வாங்க முடியாதப்பா. லாஸ் ஆண்டஸில் ஒரு கொடூரமான ராட்சச டைனோசர் சுற்றி இருக்கு. அதனால தான் 144 தடை போட்டு எல்லா மக்களையும் வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டோம். யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு உத்தரவாதம் போட்டிருக்காங்க. நீ என்னன்னா நல்லா சத்துமா வாங்க போகிற மாதிரி வெளியே சுற்றிக்கிருக்க. ஒழுங்கா வீட்டு பக்கம் போ தம்பி, இல்லைன்னா உசுருக்கு ஆபத்தாயிடும்.
என்னது 144 தடையா? அப்படின்னா லாக்டவுன் மாதிரி ஆச்சே, அதை வேற போட்டுட்டானுங்களா? கர்மம் முடிச்சவனுங்க எப்போ எதை போடுறானுங்கன்னே தெரிய மாட்டேன்னுது. என் ஃப்ரெண்ட்ஸுங்க வேற ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட் எடுக்கலைன்னா என்னை கட்டிச்சே கோதறிடுவேன் வேற சொல்லியிருக்கானுங்களே. இப்போ எப்படி இவனுங்கிட்ட அதை போய் சொல்லுவேன்? இதுக்கு தான்டா சன் டிவி விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு தான் நியூஸ் பார்க்கணும் போல இருக்குது. நியூஸ் பார்த்துருந்தா நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், இல்லைனா வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க மாட்டோம். ஓகே சார், என் கூட இருக்கிற அந்த தடிமாட்டு பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவனுக்கிட்ட கூட்டிகிட்டு போய் நான் வீட்டில் இருக்கிற அந்த நியூஸ் சேனல் காட்டியே அவனுங்களை புரிய வச்சுக்கிறேன். என்ன கொடுமைடா இது, ஒரு படம் பார்க்க வந்தது குத்தமா, அது தளபதியோட கடைசி படத்துக்கு நம்மளுக்கு அப்போ வச்சுட்டானுங்களே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்கடா எல்லாருமே நம்ம வீட்டுக்கு போவோம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு தரமான சர்ப்ரைஸ் காத்திருக்கு.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸு?
எக் ஃப்ரைட் ரைஸு. வாடா வீட்டுக்கு போய் சொல்கிறேன்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பார்ப்பதற்கு பள்ளி போல் இருக்கும் இதுதான் டிராகன் என்கிற டைனோசர். இந்த டைனோசர் லாஸ் ஏஞ்சல்ஸில் சுற்றி வழி வருவதனால் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. ஸோ எல்லாரும் வீட்டில் அமைதியாக சைலண்டாக உட்காருங்க.
அடப்பாவீங்களா, இதை நம்பி நான் வேற உட்காந்துக்கிட்டு ஊருக்கு போகிறதுக்கு பதிலாக ஜனநாயகன் படத்துக்கு போகலான்னு நினச்சேனே. பொங்கலுக்கு கூட ஊருக்கு போகிறதுக்கு நான் டிக்கெட் எடுக்கலையாடா, ஜனநாயகத்துக்கு தானே எடுத்தேன். காய்ஸ், இந்த டைனோசர் அடித்தோம்னா நம்மளால முடியும். டே அமிதாப் பச்சன், டே அபிஷேக் பச்சன், சீக்கிரம் வந்து வண்டியில் ஏறுங்கடா, இன்னைக்கு செத்துச்சுடா அந்த டைனோசரு. ஆப்பாடா, எப்படியோ நம்ம கார் இங்கே இருக்கு. நல்லா வேலை சர்வீஸ்க்கு விட்டேன்னு நினச்சேன். மைக்கில் காரை ஒன்று சர்வீஸ்க்கு விட சொன்னேன், என்னாச்சு?
அதெல்லாம் அன்னைக்கே விட்டுட்டேனப்பா, விட்டுட்டேன். நீ காரை மட்டும் கிட்டு காரு ஜெட்டா போதா இல்லையான்னு மட்டும் நீ பார்த்துக்கே இருப்பா.
பார்க்குறேன்டா பார்க்குறேன். நம்ம நேராக போய் டைனோசரை பிடிக்கிற வரைக்கும் கார் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்குது நானும் பார்க்குறேன்.
ஓஹோ, ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கானே, இவன்கிட்ட எப்படி நம்ம சொல்லி புரிய வைக்கிறதுன்னு வர தெரியல. டே உண்மையிலே காரு செம ஸ்பீடாக போகுது, போ போ. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ எதுக்கு நம்ம இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
எதுக்கு இது பண்ணிட்டு இருக்குமா? டேய், ஒட்டுமொத்த லாஸ் ஆண்டர்ஸ்லேயும் அந்த டைனோசரோட அட்டகாசம் தாங்கலையா. அப்போ இந்த போலீஸ்காரங்க அந்த டைனோசரே வேற காட்டுக்கு போகிற வரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டானுங்க. அதுக்கு தான் நம்ம அந்த டைனோசர் பிடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். எதுக்கு வண்டி இடையில ஆஃப் ஆச்சுன்னு தெரியலையே.
அதுவா, நான் தானப்பா பிரேக் அழுத்தி பார்த்தேன்.
டேய், உன் காலி இருக்கிறது பின்னாடி எப்படா முன்னாடி விட்ட? இதுக்கு தாண்டா அந்த ட்ரவரோடலாம் சாவாசம் வச்சக்கூடாதுன்றது. எப்படியெல்லாம் காரை ஓட்டிட்டு போக வேண்டியதாக இருக்குது. என்ன எவனோ காரில் சுட்ட மாதிரி இருக்கு. அட்ட ஆமாம், ஒரே ஒரு புல்லட்டு நம்ம காரில் பட்டிருக்கே. அடேய், எவனா இருந்தாலும் இன்னைக்கு உங்களை சும்மா விட மாட்டேன்டா. இன்னைக்கு காட்டுறேன்டா இந்த ஃப்ராங்க்லினோட பவர். எங்கடா இருக்கவன்? ஓ, இவனா? என்ன கட்டை தூக்கி அடிக்கிறேன்? ஏய் நவுந்து போடா. ஆஹா, நிறையா பேர் கன் எடுத்து சுற்றிட்டு இருக்கிறானுங்களே. இவனுங்களை எப்படா நம்ம சமாளிக்கிறது? இவ்வளோ ஸ்பீடாக வேற வந்துட்டு இருக்கானுங்க. டே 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 டே, வழியே விடுங்கடா. ஐயையோ, ரெண்டு டயரை வேற பஞ்சர் ஆக்கிட்டானுங்க. டேய் ட்ரவரு, டேய் மைக்கிளு, பார்த்தீங்களாடா? நான் அப்போவே கேட்டேன் வண்டியை சர்வீஸ் விட்டீங்களா? டேய் இவன் யாராவன்? ஓ, இவனுக்கு தான் துரத்திட்டு வேற வரானுங்களா? டேய், வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு சேசிங்கெல்லாம் தேவை கிடையாது. இருடா, நான் இங்கிருந்து எப்படியோ தப்பிக்கிறதுக்கு வழியை மட்டும் பார்க்குறேன். டேய், உன்னை சர்வீஸ்க்கு விட்ட சொன்னேன், என்னடா பண்ணி வச்சிருக்க மைக்கில்?
பாய், இதுக்கு சர்வீஸுக்குமா? இதுக்கு முன்னாடியே யானையே நின்றுக்கிட்டு இருந்தாலும் அடி தாண்டா விழுகும். அந்த அளவுக்கு அவனுக்கு துப்பாக்கி எடுத்த கட்டமுட்டை கட்டமுட்டம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ இதுக்கு போய் என்ன கேட்டுக்கு இருக்க? சே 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 சே, நீ எவ்வளவோ உட்காந்து பில்டப்பை கொடுக்குறியே தவிர உனக்கு மண்டையில் மூளைக்கு இருக்க மாட்டேங்குதப்பா.
யாருக்கு? எனக்கா? இப்போ பாருடா, இந்த பஞ்சரான வண்டியிலே எப்படி பறக்க வர்றான்னு மட்டும் பாரு. அதுக்கப்புறமேலுக்கு உனக்கு தெரியும்டா இந்த ஃப்ராங்க்லினோட பவர் என்னன்னு.
அப்படியா? எங்க விட்றா. ஐயோ, சொன்ன மாதிரியே பறக்க விட்டானே.
ஐயய்ய, சர்வீஸ் விட்டதை விட்டாங்க, வண்டி இவ்வளோ போக வர்ற அளவுக்கு விட்டுட்டானுங்களே. டே ட்ரவரு, இன்னும் மைக்கிளுக்கு தான் நம்ம மண்டையில் அறிவே இல்லை, உனக்குமா இல்லை? ஏண்டா போய் போய் வண்டியை மெக்கானிக்கிட்ட குடுறான்னா என்னடா மெட்டல் கடைகிட்ட கொடுத்தீங்களா? வண்டி இந்த புகை வீட்டுக்கு இருக்கு, என்ன லட்சணம் இது?
டாய் வெட்டாரி, ரொம்ப தாட்டா துடிக்கிற. வண்டியை ஆகாயத்தில் பறக்க விட்டுட்டு ஆண்ட்ரஸர் வீட்டுக்கு ஏன்டா உள்ளடி என்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணி கேட்டுக்கிருக்கியே? உனக்கு மனசாட்சிக்கு இருக்கா? பவனிய உன சக்கிலே மிதிச்சு போடுவேன் வாத்துக்கு. ஏன்டா இதை வண்டியை எப்படி நீ பறக்க விட்டேன்னு உனக்கு தெரியல? தெரியாம தான் என்கிட்ட வந்து கேட்டுக்கிருக்கியாக்கும். இது ரொம்ப தப்புவா தப்பு. மனுஷன் டென்ஷன் ஆகிட்டடா அப்புறம் மனுஷனாக இருக்க மாட்டேன் பார்த்துக்க.
ஆமா, நீ எல்லாமே பண்ணிட்டு எங்க மேல பள்ளிய போட்டுக்கிருக்கியா? மவனே, உன்னை இங்கேயே சங்கில மிதிச்சு போட்டுமா பார்த்துக்க. ஆனா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். அதனால தான் ஒண்ணுமே பண்ண முடியல.
ஆனா ஒண்ணு, உன்னை சும்மாவே விட மாட்டேன் பார்த்துக்க. என்ன தைரியம் இருந்தா இப்படி எல்லாமே பில்டப் ஹெவியாவே கொடுத்து நிற்ப. அப்புறம் எனக்கு இன்னொரு டவுட்டு வேற இருக்கட்டா. டேய், உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? வண்டி ஆகாயத்துல பறக்கும் போது பிரேக் அடிக்கணும் இல்லையா? பிரேக் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆகாயத்துல பறக்க விடக்கூடாது. எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பண்ணி விட்டுட்டு இப்ப என்னன்னா என் மேல உட்காந்து தப்பு சொன்னிக்கிட்டியே, உனக்கெல்லாம் உண்மையிலே மனசாட்சி இருக்குதா? கிடையாது இல்ல, கிடையாது. இதுக்குன்னே உனக்கு ஏதாச்சும் செய்யாம விட மாட்டேன். டேய், இங்க இருந்தா எப்படி தப்பிச்சு போறதுன்னு மட்டும் அதை மட்டும் நீ என்கிட்ட சொல்லு பாப்போம்.
ஓஹோ, ரெண்டு பேரும் சேர்ந்து யூனியன் சேர்ந்துக்கிட்டீங்களா? யூனியன்னு அதனால தான் என்னை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குறதுக்கு முடிவே பண்ணிட்டீங்களாடா. சேர்றா சேர்றா, ஏதோ சின்ன பசங்க தெரியாமல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்குவோம். எதுக்கு தேவையில்லாமல் இப்படி உட்காந்து சீனா போட்டுக்கிறீங்க? ஏண்டா டேய், இங்கேருந்து தப்பிக்கிறது ஒரு பெரிய விஷயமா? நம்ம ஃபஸ்ட்டு டைனோசரை பிடிக்கணும், அதுக்காகத்தான் நம்ம வந்தோம் தப்பிக்கிறதுக்கு. ஓ, ஃபஸ்ட்டு இந்த கார் ரெடி பண்ணால் தான் தப்பிக்க முடியுமோ? சாரி சாரி, நான் கொஞ்சம் லூசு தான் அப்பப்போ, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
அதுதான் எங்களுக்கு தெரியுமே. மேலே சொல்லு, எப்படி தப்பிக்கிறதுன்னு வழியா சொல்லு.
அட இருடா, இவன் வேற காய்ஸ் கேள்வி கேட்டு கேட்டு நம்மளை சாவடிச்சு பயமுறுத்திக்கிட்டே இருக்கான். நம்ம வேற ஏதாச்சும் தான் பிளான் பண்ணணும். என்ன பண்ணலாம்? அதாவது தம்பி நல்லா கேட்டுக்க, அங்கே தூரத்தில் ஒரு தாத்தா வராரு பாரு, அவர்கிட்ட தான் நம்ம உதவி கேட்கணும். ஐயா அங்கிள், வண்டியை ஒரு நிமிஷம் நிறுத்துங்கோ.
கச்சேரி கச்சேரி தளபதி கச்சேரி. அங்கே ஏதோ 3 பசங்க கார் ரிப்பேராக நிற்கிறானுங்களே. ஆஹா, நம்ம எப்படியோ பிஸ்னஸ் ஐடியாவை போட்டுற வேண்டியதான். காட்டுப்பூச்சி காட்டுறாவோ வேலைய. எப்படியோ மாச வருமானத்துக்கு ஏதோ டிக்கெட்டுக்கு காசு வேணும்னு நினச்சேன். 3 அப்பாவி பசங்க மாட்டிக்கிட்டாங்க. நம்மளே போய் கொக்கியை போட்டு எப்படியோ காசை கறந்துட வேண்டியதான். ஐயோ, 3 அண்ணமாருங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே. நீங்க இந்த கார் புகையை விட்டு உட்காந்துருக்கீங்களா அண்ணாங்களா? அண்ணா என்னண்ணா வேணும் சொல்லுங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யறேன்.
யோ அண்ணனா, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? ஏய்யா பால்வாடி பசங்க மாதிரி இருக்கிற நாங்கள் எங்க, பால் மாடு மாதிரி இருக்கிற நீ எங்க? நீ போய் எங்களை அண்ணன் வேற கூப்பிட்டுக்கு இருக்க. இதில் வேற ஸ்டைலாக வர்றப்ப கச்சேரி பாட்டு பாட்டு வரைய கச்சேரி, அது தளபதி கச்சேரி. யோ உனக்கெல்லாம் இதெல்லாம் தேவையாயா? நாங்களே கஷ்டப்பட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நீ என்னன்னா உட்காந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க. எங்களுக்கு எப்படியா அந்த காரிலேருந்து ரிப்பேர் பண்ணி காப்பாற்றி கூட்டிகிட்டு போயா.
அட கோச்சுக்காதீங்க ப்ரோ, இதுல என்ன இருக்கு? இதெல்லாம் நம்ம ஒரே ஒரு கண்ட்ரி, அதுக்குள்ள எதுக்கு இந்த பன்றி எல்லாம்? சரி, இப்போ உங்க கார் இருக்கிற நிலைமைக்கு இந்த ரோட்ல ஒரு காரும் வராது பிக்கப் பண்ண, நான் மட்டும்தான் உங்களை பிக்கப் பண்ணணும் இல்லையா? அதனால உங்களுக்காக கம்மி ரேட்டுக்கு நான் சார்ஜ் பண்றேனப்பா. ஒரு ஆளுக்கு 1000 ரூபா, 3 பேர் இருக்கீங்க, 3000 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி கொக்கிய உங்க வண்டியில போட்டு இழுத்துட்டு போடுறப்பா.
யோ பெருசே, உண்மையாலேயே உனக்கு கொழுப்பு அதிகதாயா. நான் என்ன சொல்லியிருக்கேன், நீ என்னயா சொல்லியிருக்க? யோ, இருக்கிறதுல எங்கள் கேங்கில் நாதாயா திருட்டு பையன்னு பேர் வாங்கினேன். அப்பேற்பட்ட திருட்டு பையனவே உட்காந்து நீ அப்படின்னு வாயை பொழுது பார்க்குற அளவுக்கு நீ திருடிட்டு இருக்கிறடா. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப. ஆஹா, இது ரொம்ப டேஞ்சர் ஆகிருக்குதே, உனக்கு என்ன பண்ணுறதுன்னு வேற எனக்கு தெரியல. சரி, என்னமோ விட்டு ஏதோ நீ பண்ணு. இப்போ என்ன, நீ இங்கே இருந்துட்டு ஜனநாயகன் படத்துக்கு போகணும், அதுக்காகத்தானே இப்படி பிலிமை காட்டிக்கிருக்க. நீ காட்டுவையா? காட்டுவே. நீ முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிலிமும் காட்டதான் செய்வேன். இதுக்காகவே உனக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட்டு கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் என்ன கொடுக்கதான் முடியாது. சரி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எப்படியாவது என்னுடைய திறமை இருக்கிற வரைக்கும் நான் காப்பாற்றுறேனப்பா. அந்த திறமையை எப்படி காப்பாற்றுறேன்னு மட்டும் நீ உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு.
தம்பி, நான் திரும்பவும் சொல்கிறேன், விடாமுயற்சி மாதிரி இந்த வீண் முயற்சி வேண்டாம். எங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வேலை இருக்கு. ரோட்ல ஒருத்தனும் வரமாட்டான். இதுதான் நல்ல சமயம். சொன்னா கேளுங்க, ஆளுக்கு 1000 ரூபா கூட போடுறேன். எல்லாரும் வந்து வண்டியில ஏறுங்க. உங்க வண்டியில ஏறி நான் அன்னைக்கு கொண்டு போய் விட்டுறேன். அது மெக்கானிக் செட்டுக்கு.
டேய், இந்த ஆளு சொல்கிறது என்னமோ கஷ்டம்தான்டா. சரி வாங்க, எல்லா கார்ல ஏறி உட்காருவோம். யோ பெருசு, வண்டி அழுங்காம குலுங்காம பத்திரமா கொண்டு போ. இதெல்லாம் ஃபாரின் வண்டி, மெக்கானிக் ஷெட்டு கொண்டு போய் நிறுத்தினா மட்டும் போதும். பாய்ஸ் எல்லாருமே வந்து காரில் ஏறுங்கடா செல்ல குட்டிங்களா.
franklin, இந்த பெருசு மேல நம்பிக்கையே இல்லை. இருந்தாலும் நீ சொல்றதுனால வண்டியில் ஏற உட்காரோம். பெருசு மட்டும் வண்டி எங்க கிராஸா விட்டான்னு வச்சுக்கோ, பெருசா நான் சங்கிலே மிதிச்சுட்டுமா பார்த்துக்க. வண்டியை ஒழுங்கா ஓட்ட மாட்டான் போல இருக்கு. பெருசே, வண்டியை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணி பெருசே, வெயில் வேற அடிக்குதே.
போறேன் ப்ரோ, போறேன். எதுக்கு நீங்க வருத்தப்பட்டுக்கிருக்கீங்க? உங்களை பத்திரமா கூட்டு போய் விடுறது தானே இந்த தாத்தாவோட வேலை.
அப்பாடா, எப்படியோ தாத்தானாச்சும் ஒத்துக்கிட்டேயா. சீக்கிரம் வந்து வண்டி ஏடியா, எங்களுக்கு இருக்கிற அவசரத்திற்கு டைனோசரை வேற பிடிக்கணும்.
டைனோசரா? ஆஹா, நீங்க எல்லாரும் ஒரு போர் வீரர்கள் மாதிரி போல இருக்குதே. சரி சரி, என்னமோ ஒன்று இருங்க, உங்களை பத்திரமா கொண்டு போறேன். ஆனால் ஒன்று பா தம்பி, நீங்கள் வண்டி எங்கேயும் கீழே விடாமல் போகணும் பார்த்துக்க. அப்படி போட்டுட்டு இன்னும் டைனோசர் எல்லாம் மோதக்கூடாது.
யோ என்னையா தேவையில்லாமல் பேசிக்கிருக்க? நாங்கள் டைனோசரை வேட்டையாட போட கிடையாது, ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட் எடுக்க போகிற இடத்துல தான் டைனோசரு நம்ம ஊருக்குள்ளே வந்துருச்சு. சரி, நம்ம ஊருக்குள்ளே வந்துருச்சு, அப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் எனக்கு தோணுச்சு, சரி பேசாமல் நம்ம இந்த இடத்துல இருக்கிற டைனோசரை போட்டு தள்ளிடுவோம், அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்க முடியும்னு அதை தான் பண்ணிக்கிருக்கேன். நீ என்னமோ ஏதோ நினச்சி பில்டப் கொடுத்துக்கிருக்க. சரி, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. என்ன இடம் இது?
தம்பி, இதுதான்ப்பா அந்த மெக்கானிக் செட்டு. வாங்க, இங்கே நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்படியா? சரி, அப்போ ரொம்ப நல்லது தான். சரி, வண்டி மேலே ஏற்றி விடியா, நீ பாட்டுக்கு வண்டியை பறக்கிறக்க விட்றாத.
என்னது ஏரோப்ளைன்லாம் இருக்கு? ஒரு வேளை கோயிலங்கடியில் நம்ம இதை போட்டு தள்ளிடுவானோ? சே சே, அதை நான் பண்ண மாட்டேன். இருங்க, இப்போ நம்மளே போய் பார்ப்போம். காய்ஸ், இதுதான் அந்த மெக்கானிக் செட்டு போல இருக்குது. இங்கே வண்டியை ரிப்பேர் பண்ணிட்டோம்னா அதுக்கடுத்து நம்ம டைனோசரை போய் பிடிக்கலாம். டைனோசரை பிடிக்கிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவரை பார்க்கணும். ஏன்னா அவர் தான் சயின்டிஸ்ட்டு. டைனோசரை பிடிக்கிறதுக்கு மயக்க மருந்து தருவார். யோ, ரொம்ப தேங்க்ஸியா பெருசு, உதவியை மறக்கவே மாட்டேன். காய்ஸ், வண்டி எப்படியோ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பினா ஹாப்பி தான்ப்பா. நான் கூட வண்டியை ரெடி பண்ண முடியாதோன்னு நினச்சேன். எப்படியோ வண்டியை ரெடி வேற பண்ணி வச்சுருக்கானுங்க. என்ன கொடுமைன்னா, அந்த தாத்தாவை போய் நம்ம சந்தேகப்பட்டோம் பாருங்க, அவர் எதுவும் பண்ண மாட்டாருன்னு. அதனால தான் கொஞ்சம் இதாகி போச்சு. பரவாயில்ல, ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் நல்லாவே வண்டி ஸ்மூத்தாக போகுது. டேய் மைக்கிள், ட்ரெவரு பார்த்துக்குங்க, அந்த தாத்தா கூட வண்டி ஒழுங்காக தான்டா சர்வீஸ் பண்ணுறாரு, நீங்களும் பண்ணுறீங்களே.
டேய், என்னடா இது எப்படி மேலே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் சொன்னா உனக்கு சங்கு தான் பார்த்துக்க.
நது சங்கா மவனே, உங்களுக்கு இருக்கிற சாங்கு என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கிறானுங்களே. சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விடு. நான் நேராக வண்டியை கொண்டு போய் ஏதோ இங்கே இருக்கா மாதிரி சயின்டிஸ்ட் பண்ணுறேன், இவன்ட்ட தான் நான் சொல்ல போகிறேன். Hello sir, good evening sir. ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. என்னது அம்பாட் நிற்கிறேன்? ஓ, நான் பேசுனதே கேட்கலையா? சரி, நான் கிட்ட போய் பேசிப்போம். சார், லாஸ் சாண்டோஸ்குள்ளே ஒரு டைனோசர் சுற்றிட்டு இருக்குது. அந்த டைனோசர் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் மருந்து இருந்தால் கொடுங்க சார். அதை வச்சு தான் அங்கே இருக்கிற ஒட்டு மொத்த டைனோசரையும் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் சார்.
franklin, நம்ம முன்னோர்கள் எல்லாம் டைனோசரை கட்டுப்படுத்தினது நம்ம உண்மைதான். ஆனால் இப்போதைக்கு நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. காரணம் என்னன்னா, இப்போ உள்ள டைனோசர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனால் நம்ம முன்னோர்கள் கட்டுப்படுத்தின சில மரங்கள் இப்போ நம்ம ஊரில் இல்லை. அந்த மரம் இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாகவே நான் சொல்கிறேன், அந்த டைனோசரை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அந்த மரம் பேர் தான் பிங்க் ஹா. அந்த பிங்க் ஹான்ற மரம் பார்க்கறதுக்கு ரோஸ் கலராக இருக்கும். அந்த மரம் இப்போ நம்ம ஊரில் இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதில் வந்த ஒரு மயக்க சக்தி பவரை வச்சு தான் நம்ம நேராக அந்த டைனோசரை அழிக்க முடியும். ஆனால் இப்போதைக்கு அழிக்கிறதுக்கு வேற எந்த வழியுமே கிடையாது. ஏன்னா இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைனோசரை கட்டுப்படுத்தணும்னா இப்போதைக்கு கையிலே ஒன்றுமே இல்லை தலைவா. அதுதான் தலைவா என்னால் சொல்ல முடியும்.
அது அதை பிங்க் கலர் மரமா? அந்த மரத்தை நான் பார்த்துருக்கேன் சார். அந்த பிங்க் கலர் மரத்தை நான் பார்த்துருக்கேன். அதாவது நடு காட்டுக்குள்ளே அந்த பிங்க் கலர் மரம் இருக்குது. மோஸ்ட்டாக நிறைய இடத்துல அந்த மரம் இருக்காது. ரொம்ப கடினமான இடத்துல மட்டும்தான் அந்த மரம் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த பிங்க் கலர் மரத்தை தான் சார் நீங்கள் பேசிக்கிருக்கீங்க. அதை கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது பெரிய விஷயம். அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமேலுக்கு தான் சார் அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும். நீங்கள் சொன்னீங்கல்ல அது எங்கே இருக்குன்னு நான் கொண்டு வரேன். பிராங்கினு வந்து வண்டி இன்னைக்கு நம்ம போய் அங்கே இருக்கிற மரத்தை பேத்தெடுத்து கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுப்போம்.
என்னடா சொல்கிற ட்ரவரு? அப்படியா? ஆஹா சார், நீங்கள் இங்கே இருங்க, என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி நாங்கள் இந்த மரத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறமேலுக்கு இங்கே வரோம். என்ன கொடுமை தெரியுமா? ரொம்ப கொடுமை சார். இந்த மாதிரி டைனோசர்லாம் நம்ம பிடிக்கணும்னா இதை மட்டும்தான் நம்ம பண்ணி ஆகணும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏய் ட்ரவரு, ஆனால் நீ பார்த்தது உண்மைதானடா?
கண்டிப்பாக மாப்பிள்ள, கண்டிப்பாக பார்த்தது 100க்கு 100 உண்மை. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் சாதாரண விஷயமே கிடையாது. அது ரொம்ப முரட்டுத்தனமான விஷயம். அப்படி இருக்க சொல்ல நம்ம எதுக்கு அதை பற்றி வருத்தப்படணும்? நேராக போகிறோம், அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்த்தே ஆகிறோம். வேற எந்த வேலையும் கிடையாது மாப்பிள்ள. நேராக நம்ம போகிறது எங்கே தெரியுமா? நம்ம அங்கே இருக்கிற சட்டத்தை உடைக்கிற மாதிரி மரத்தை உடைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அடுத்தடுத்த வேலைகள் பார்க்கணும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு மரத்தை காட்டுறேன். நீ வண்டியை மட்டும் ஒழுங்காக ஓட்டு, நீ வேற எங்கேயும் வண்டியை கீழே கீழே போட்டு தள்ளி கீழே விட்றாத.
ஏய் ட்ரெவரு, நடுக்காடு முடிய வந்தாச்சுடா, எங்கடா ஒன்றுத்தையும் காணோம்?
அதே நீ பாட்டுக்கு இப்படி இப்படி கேட்டு கொடுக்கக்கூடாது. இரு, கண்ணை திறந்து பார்த்தா தானே தெரியும். ஈக்கரக்குள்ளதானே எங்கேயோ பார்த்தேன், அதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னு வேற தெரியல. அங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்த்தா தான் ஏதாவது கிடைக்கும். அங்கே வர ரோஸ் கலர் மரம் நான் சொன்ன மாதிரியே இருக்கா?
அட்ட ஆமாம், அப்போ ட்ரெவர் உண்மையாக தான் சொல்லியிருக்கானா? காய்ஸ் இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த பிங்க் மரம் போல இருக்குது. இதைத்தான் தலைவன் அவ்வளோ நேரம் சொல்லி உட்காந்து கதறிட்டு இருந்திருக்கான். என்ன கொடுமையை பார்த்தீங்களா காய்ஸ்? இதை ஒட்ட கொடுமை எங்கேயுமே நடக்காது. இதுக்கு நம்ம உட்காந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு பாருங்கள். சரி, அதை தூக்கி நம்ம வண்டி மேலே வைங்களா காய்ஸ். இதை வச்சதுக்கு அப்புறமேலுக்கு தான் நம்ம அடுத்தடுத்து வேலையை போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய எஃபர்ட்டை போட்டு நம்ம இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கோம் காய்ஸ். எப்படியோ இந்த மரத்தை எடுத்தாச்சு. இப்போ இந்த மரம் நேராக கொண்டு போய் எங்கே விட போகிறோம்னா நம்ம சயின்டிஸ்ட்டுக்கிட்ட தான் கொடுக்க போகிறோம். அவன்கிட்ட என்னன்றீங்கன்னா, அவர் ஏதாச்சும் ஒரு கன்று இல்லாட்டி மயக்க மருந்து ஏதாச்சும் கொடுப்பாரு. அதை வச்சு தான் நம்ம டைனோசரை காப்பாற்றணும். அதுக்கப்புறமேலுக்கு தான் நம்ம டைனோசரை வேட்டையை ஆட முடியுங்க. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கோ காய்ஸ். எப்படியும் நம்ம சயின்டிஸ்ட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து ஒரு ஸ்னைப்பர் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே தான் அங்கே இருக்க பாருங்க டைனோசர். என்ன நடக்குதுன்னு புரியலையா? ஆக்சுவலி சயின்டிஸ்ட் கிட்ட அந்த மருந்து நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவர் அந்த மரத்தில் இருக்க இலையை வச்சு ஒரு ஸ்னைப்பர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் மயக்க ஊசி இருக்குது. எஸ், இதுதான் அந்த ஸ்னைப்பரு. இப்போ இதை வச்சு நம்ம அங்கே இருக்கிற அந்த டைனோசரை சுட போகிறோம். அது சாகவும் சாகாது, ஏன்னா அந்த மயக்க மருந்து தான். என்ன சுட்டாலும் ஓடிக்கே இருக்குது. ஆஹா, இது சரிப்பட்டு வராது, நம்ம காரில் ஏறி போக வேண்டியதான். டேய் சீக்கிரம் காரில் ஏறி உட்காருங்கடா, நம்மளுக்கு 1008 வேலை இருக்குது. இவனுக்கு வேற வெட்டியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாடா, எப்படியோ வண்டி வேகமாக போகுதுடா சாமி. நல்ல வேளை அந்த தாத்தா சர்வீஸ் மட்டும் பண்ணலன்னா அவ்வளோதான், இன்னைக்கு வண்டி காலி போல இருக்குது.
எப்படியெல்லாம் இந்த டைனோசரை துரத்தி பிடிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க கைஸ். டேய் எங்கிட்ட போனால் இன்னைக்கு ஒன்று சும்மா விட மாட்டேன். அங்கிட்டு ஓடுறியா? ஐயா அது அங்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சே. இன்னைக்கு நான் விடுறதா கிடையாது. வாடா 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 வாடா, என்னானாலும் நீ என் கையால் சாகாமல் விட மாட்டேடா. எங்கடா அங்கே ஓடி போயிடுச்சா? டேய் ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு வாங்கடா. கைஸ் ஆக்சுவலாக என்னன்னா நான் ரெண்டு சுடு சுட்டுட்டேன். இப்போ அதுக்கு மயக்க மருந்து போட்டிருக்கோம். இந்தாங்க இப்போ ஒன்று இதான் வாங்கிக்கோ. கைஸ் கரெக்டாக அது கால்கிட்ட சுட்டிருக்கேன். கண்டிப்பாக அது இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அதனால் ஓட முடியும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அது மயக்கம் போட்டாலும் போட்டுரும். எங்கடா இந்த வழியில் தானே போச்சு, எங்கிட்டு காணோம்? அந்த பாலத்து சைடு தான் போயிட்டு இருக்கு கைஸ். இருங்க நான் காட்டுறேன். அப்பாடா கைஸ் எப்படியோ அந்த டைனோசர் சொன்ன மாதிரியே மயக்கம் போட்டுருச்சு. இங்கே பார்த்தீங்களா நல்லா கொரட்டை விட்டு தூங்கியிருக்கு. இதை எப்படியாவது எடுத்து நம்ம காட்டுக்குள்ளே விடணும், அதுதான் நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் நம்ம போய் ஜனநாயகனுக்கு கரெக்டாக டிக்கெட் எடுக்கலாம். அப்பாடா ஒரு வழியாக ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு கைஸ். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் அப் பண்ணிருங்க கைஸ். அப்புறம் நீங்களும் டிக்கெட் எடுத்துட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க கைஸ். ஓகேவா? டாடா பாபாய், see you.